வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, நாளைய தினம் 28/12/2024 இந்த வருடத்தோட கடைசியில வரக்கூடிய சனி பிரதோஷங்க. சனி அன்று வரக்கூடிய பிரதோஷத்தை நம்ம சனி மகா பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவோம். நாளை மாலை 4:30 மணிலிருந்து 6 மணி வரைக்கும் பிரதோஷ காலம் இருக்குங்க. பிரதோஷ நேரம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த நேரத்துல நல்ல வேலை கிடைக்கவும், அரசாங்க வேலை கிடைக்கவும், நவகிரக தோஷத்துல இருந்து விடுபடவும் நாளைய தினம் செய்ய வேண்டிய பிரதோஷ வழிபாடை பத்தி பார்க்க போறோங்க. நாளை மாலை உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய சிவன் ஆலயங்களுக்கு செல்லுங்க. அங்கு பிரதோஷ நேரத்துல சிவபெருமானுக்கு சிறப்பு அபிஷேகங்களும் பூஜைகளும் நடைபெறுங்க. அந்த பூஜையில கலந்து கொள்வது அப்படின்றத செய்திடுங்க. கூடவே நான் சொல்லக்கூடிய இந்த 3 பொருட்களை நாளைய தினம் உங்க கையாலேயே தானம் செய்வது அப்படின்றத செய்திடுங்க. இந்த மாதிரி செய்யும் பொழுது உங்களுக்கு கடன் பிரச்சனை இருந்தது அப்படின்னா அது தீரும். நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னா நல்ல வேலை கட்டாயம் கிடைக்குங்க. இப்படி நல்லதை செய்யக்கூடிய தானமாக இந்த 3 பொருட்கள் அமையுங்க. நாளைய தினம் நான் சொல்லக்கூடிய இந்த 3 பொருட்களை வாங்கி தானம் கொடுங்க. யாருக்கு தானம் கொடுக்கணும், எந்த 3 பொருட்களை தானம் கொடுக்கணும் அப்படின்றதெல்லாம் நம்ம வீடியோக்குள்ளே போய் விரிவாக பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலோ இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறதா இருந்தாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நாளைய தினம் 28/12/2024 மார்கழி மாதம் வரக்கூடிய சனி மகா பிரதோஷங்க. இந்த நாளில் ஈசனை வழிபாடு செய்யாத ஒரு புழு பூச்சி கூட இந்த பூமியில இருக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா இந்த நாள் அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த நாளாக இருக்குங்க. கிரகச்சாரத்தின் அடிப்படையில உங்க வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் சரிங்க, அந்த பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய நாளைய தினம் வரும் பிரதோஷ நேரத்துல ஈசனை கட்டாயம் நீங்க வழிபாடு செய்யணுங்க. கிரக தோஷங்கள் எல்லாம் நீங்கி உங்க வாழ்வு வளம் பெறுங்க. அதிலும் குறிப்பா ஜென்ம சனி நடக்கும் கும்பராசி அன்பர்களும் அஷ்டம சனி நடக்கும் கடகராசி அன்பர்களும் நாளைய தினம் கோவிலுக்கு சென்று சிவனை பாருங்க. உங்க வாழ்வில் இருக்கும் கஷ்டங்கள் அனைத்தும் நிச்சயம் விலகுங்க. கடந்த சில மாதங்களாகவே உங்க வாழ்க்கையில படாத கஷ்டமே இருந்திருக்காது. அந்த கஷ்டத்துல இருந்து விலக வேண்டும் அப்படின்னா நாளைய தினம் ஈசனோட பாதத்துல சரணடைவது அப்படின்றது தான் ஒரே வழிங்க. அதை கட்டாயம் செய்திடுங்க. நாளைய தினம் சனிக்கிழமை மாலை 4:30 மணியிலிருந்து 6 மணி வரைக்கும் கொஞ்ச நேரத்தை ஒதுக்கி அந்த சிவபெருமான் கோவிலில் அமர்ந்து ஓம் நம சிவாய அப்படின்ற மந்திரத்தை சொன்னாலே போதுங்க, உங்களுக்கான பிரச்சனைகள் அன்றோடு தீர்ந்துவிடும். சனி பகவான் உங்களை பெருசா சோதனையெல்லாம் செய்யவே மாட்டாரு. மற்ற கிரகங்களும் நல்லது மட்டுமே செய்ய தொடங்குங்க. முடிந்தா நாளை சனிக்கிழமை முழுவதும் விரதம் இருந்து மாலை நேரத்துல பிரதோஷ பூஜைகள் எல்லாம் நிறைவடையும் இல்லையா, அது வரைக்கும் கோவில்ல இருந்து அந்த பூஜைகள் நிறைவடைந்த உடனே கோவில்ல கொடுக்கும் அந்த பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்டு விரதத்தை முடித்தீங்க அப்படின்னா சொல்லவே வேண்டாங்க, கோடி கோடி புண்ணியங்கள் உங்களை வந்து சேருங்க. இதற்கான பாக்கியம் அப்படின்றது எல்லோருக்கும் கிடைத்து விடாது. சிவனோட அருள் ஆசி இருப்பவர்களுக்கு மட்டும்தான் பிரதோஷ நேரத்துல சிவனை வழிபாடு செய்வதற்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்குங்க. அதற்கான வாய்ப்புகள் கிடைக்காதவர்கள் எல்லாம் இறைவன் ஆசீர்வாதம் கிடைக்காதவர்கள் அப்படின்னு அர்த்தம் கிடையாது. கோவிலுக்கு செல்ல வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னும் பொழுது மனதார எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்துல சிவ சிவ ஓம் நமச்சிவாய அப்படின்ற மந்திரத்தை சொன்னாலே அவர்களுக்கு முக்தி கிடைக்கும். நாளைய தினம் சிவனடியார்களை பார்த்தீங்க அப்படின்னா, அப்படி இல்லை அப்படின்னா பசியால் வாடி கஷ்டப்படுபவர்களுக்கு உங்களால் இயன்ற தானத்தை செய்யுங்க. அன்னதானம் செய்வது அப்படின்றது ரொம்பவே நல்லதுங்க. இது நிச்சயம் உங்களுடைய கஷ்டங்கள்ல இருந்து விடிவு காலம் பிறப்பதற்கு உதவியாக இருக்கும். கூடவே நான் சொல்லக்கூடிய இந்த 3 பொருட்களையும் தானம் கொடுப்பது அப்படின்றத செய்திடுங்க. அதுவும் யாருக்கு தானம் கொடுப்பது அப்படின்றதையும் சொல்றேன். நாளைய தினம் கோவில்ல சிவபெருமானுக்கு சிறப்பு அபிஷேகங்களும் பூஜைகளும் நடைபெறும். அந்த நேரத்துல அந்த பூஜையில கலந்து கொள்ளும் பொழுது சிவபெருமானுக்கு ilaneer வாங்கி கொடுப்பது அப்படின்றது ரொம்பவே நல்லதுங்க. இந்த இளநீரை வைத்து அபிஷேகம் செய்தீங்க அப்படின்னா நல்ல வேலை கிடைக்குங்க. வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். அரசாங்க வேலைக்கு முயற்சி செய்கிறவங்க நாளைய தினத்துல இந்த இளநீரை வாங்கி சிவபெருமானுக்கு அபிஷேகத்திற்கு கண்டிப்பா வாங்கி கொடுங்க. நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்குங்க. இது தவிர உங்க கையால வில்வ இலையை வாங்கி கொடுத்து அர்ச்சனை செய்வது அப்படின்றதையும் செய்யலாம். அரளிப்பூக்களை வாங்கி கொடுப்பது அப்படின்றதையும் செய்திடலாம். இந்த பிரதோஷ நேரத்துல நவகிரக சந்நிதியில இருக்கக்கூடிய நவகிரகங்களுக்கும் வழிபாடு செய்வது அப்படின்றத செய்யணுங்க. இதனால உங்களுக்கு ஜாதக கட்டத்துல இருக்கக்கூடிய கிரக தோஷங்கள் அனைத்தும் விலகும் அப்படின்னு சொல்லுவாங்க. சூரிய திசை நடப்பவங்க, ராகு கேதுவால பிரச்சனைகளை அனுபவிப்பவங்க, சனி தோஷம் உள்ளவர்கள் எல்லோரும் இந்த வழிபாட்டை மறக்காம செஞ்சிடுங்க. கூடவே நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு 3 பொருட்களை தானம் செய்யுங்க. என்ன பொருள் அப்படின்னா, நாளைய தினத்துல patcharisi, vellam, valaipalam, அதுவும் sevvalai அப்படின்றது ரொம்பவே நல்லதுங்க. இந்த 3 பொருட்களையும் நன்றாக கலந்து உருட்டி உங்க கையாலேயே பிசைந்து இதை பசுமாட்டிற்கு சாப்பிட கொடுக்கணுங்க. இந்த மாதிரி சாப்பிட கொடுக்கும் பொழுது உங்களுடைய கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்தும் தீருங்க. கொஞ்சம் பச்சரிசியை தண்ணீர் போட்டு 3 மணி நேரம் ஊற வைத்ததுக்கப்புறம் அதில் இருக்கும் தண்ணீரை எல்லாம் வடிகட்டி எடுத்துட்டு அதில் வாழைப்பழத்தையும் வெல்லத்தையும் போட்டு உங்கள் கையாலேயே பிசைந்து மாட்டிற்கு கொடுத்து விட்டு வாங்க. கோவிலில் இருக்கும் பசுக்களுக்கு கொடுப்பது அப்படின்றது ரொம்பவே நல்லதுங்க. இந்த மாதிரி கோவிலில் இருக்கும் பசுமாட்டிற்கு இந்த தானத்தை செய்வது அப்படின்றது ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது. கோவிலில் கோசாலை இல்லை அப்படின்ற பட்சத்தில் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கும் ஏதாவது ஒரு மாட்டிற்கு, அதாவது பசு மாட்டிற்கு இதை கொடுக்கலாங்க. இந்த தானத்தை நீங்கள் செய்யலாம், தவறு கிடையாது. பிரதோஷ நேரத்தில் ஆலயத்தில் கூட்டம் இல்லாமல் ஏதாவது ஒரு தனியாக இடத்த பார்த்து அந்த இடத்துல அமர்ந்து கொண்டு கண்களை மூடி சிவபெருமானை மனக்கண்களால் நினைத்து கொண்டு ஓம் நமச்சிவாயா அப்படின்றது மந்திரத்தை நாளைய தினம் கண்டிப்பாக உச்சரிங்க. கோவிலில் இருக்கும் கூட்டத்தில் அடித்து பிடித்து நீங்கள் சிவபெருமானை பார்க்க வேண்டும் அப்படின்ற கட்டாயம் எதுவுமே கிடையாதுங்க. இப்படி கோவிலில் அமைதியாக இருக்கக்கூடிய இடத்துல அமர்ந்து நமச்சிவாய மந்திரத்தை சொல்லும் பொழுது அந்த சிவபெருமான் உங்களை பார்த்து விடுவாருங்க. அது போதாதாங்க நமக்கு. நான் சொன்ன விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து பின்பற்றி வரும்பொழுது, அதுவும் பிரதோஷ நேரங்களில் இந்த மாதிரியான தானங்களை செய்யும் பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்குங்க. யாரெல்லாம் வேலை தேடுறீங்களோ, நான் சொல்லியிருந்த பிரச்சனைகளில் அவதிப்படுறீங்களோ அவங்க எல்லாம் நாளைய தினத்தை தவறாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் சொல்லியிருந்த மாதிரி விரதங்களை கடைபிடித்து இந்த தானங்களை செய்யுங்க. யாருக்கெல்லாம் என்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. கூடவே ஓம் நமச்சிவாயா அப்படின்ற மந்திரத்தையும் எழுதி அனுப்புங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.